வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை நாள் விழாவில் கட்டபொம்மன் ஓரங்க நாடகம் அரங்கேறுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு சிவாஜி நடிப்பில் வெளியான வணங்காமுடி திரைப்படம் சென்னை கிரவுன், திருச்சி பிரபாத் ஆகிய திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து ஓடியிருந்தது. சிவாஜி அன்போடு டாடி என்றழைக்கும் பி புள்ளையா படத்தை இயக்கியிருந்தார். வட இந்தியர் போல தோற்றமளிக்கும் பி புள்ளையாவோடு பணியாற்ற சிவாஜி மிகவும் விரும்புவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பெண்ணின் பெருமை என்ற படத்தை சிவாஜி வைத்து இயக்கியிருந்தார் பி புள்ளையா. பெண்ணின் பெருமை திரைப்படம் அடைந்த வெற்றியை தொடர்ந்து சிவாஜியின் ஜோடியாக சாவித்திரி நடிக்க வணங்காமுடி படத்தை இயக்கினார் பி புள்ளையா. சரவணபவ என்ற பட நிறுவனம் புதிய படம் ஒன்றை தயாரிக்க திட்டமிட்டது. தமிழகத்தின் நெல் களஞ்சியமாக திகழ்ந்து கொண்டிருந்த தஞ்சையில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர் ஏ குழந்தைவேலு என்கிற ஏ கே வேலன். திமுகவின் மீது அதிக பற்றும் பாசமும் கொண்டிருந்த வேலன் திமுக மேடைகளில் பரப்புரை பீரங்கியாக திகழ்ந்தார். அவர் எடுத்துக்காட்டுகளோடு பேசுவது பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. வேலனின் வளர்ச்சியை பொறுக்க முடியாத சிலர் வேலனை திட்டமிட்டு கட்சி நிகழ்ச்சிகளில் ஒதுக்க ஆரம்பித்தார்கள். கருணாநிதியின் ஏற்பாட்டில்தான் தனக்கு எதிராக கட்சியில் சிலர் குழி பறிக்கிறார்கள் என கருதி கொண்ட வேலன் திமுகவை விட்டு வெளியேறி கருணாநிதியின் எதிர்ப்பாளராக விளங்கிய தமிழரசு கட்சியினரோடு தனது நெருக்கை ஏற்படுத்திக் கொண்டார். ஞாயிறு என்ற இதழை நடத்தி வந்த வேலன் அரசியலில் பட்ட அவமானத்தால் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற ஆவலில் கருணாநிதிக்கு போட்டியாக எழுத்துத்துறையில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். வேலன் எழுதிய இருளும் ஒளியும் என்ற நாடகத்தை ஈசா புரொடக்ஷன்ஸ் விடுதலை என்ற பெயரில் படமாக தயாரித்தது. திரை கதாசிரியராக வேலன் முத்திரை பதித்துக் கொண்டார். திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட சிவாஜிக்கு தமிழரசு கழகத்தினர் பக்க பலமாக இருந்ததால் வேலனும் சிவாஜியோடு நெருக்கம் காட்டினார். வணங்காமுடி படத்துக்கு கதை உரையாடல் எழுதும் வாய்ப்பு வேலனுக்கு கிடைத்தது. திமுக எதிர்ப்பாளர்களான சிவாஜியும் வேலனும் இணைந்தது படத்திற்கு எதிர்பார்ப்பை கூட்டியது. பனிரெண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று வணங்காமுடி திரைப்படம் சித்ரா, கிரவுன், காமதேனு, சயானி ஆகிய திரையரங்குகளில் வெளியானது. பட தயாரிப்பாளர் படத்திற்கு புதுமையான முறையில் விளம்பரம் செய்ய திட்டமிட்டார். மக்களை பெற்ற மகராசி வெளியான போது திமுகவால் எழுப்பப்பட்ட எதிர்ப்பு கவனத்தில் கொள்ளப்பட்டு சிவாஜியை சிங்கமாக காட்டிவிட வேண்டும் என்கிற நோக்கில் பிரம்மாண்டமான கட் அவுட் ஒன்று வைக்க முடிவு செய்தார்கள். கட் அவுட் வைக்க சித்ரா திரையரங்கை தேர்ந்தெடுத்தார்கள். சித்ரா திரையரங்கு அமைந்திருந்த வளாகத்தில் பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அதன் அருகில் கட் அவுட் வைக்க போதிய இடம் இருந்ததால் அங்கேயே கட் அவுட் வைக்க முடிவு செய்யப்பட்டது. விளம்பர உலகில் தனக்கென்று தனி பாணி வகுத்து திரையுலகில் தனிக்காட்டு ராஜாவாக திகழ்ந்து கொண்டிருந்த மோகன் ஆர்ட்ஸ் நிறுவனத்திடம் கட் அவுட் செய்யும் பணி கொடுக்கப்பட்டது. இந்த மோகன் ஆர்ட்ஸ் நிறுவனம் பின்னாளில் தயாரிப்பு துறையில் இறங்கி சிவாஜி நடிக்க பாசமலர் படத்தை தயாரித்தார்கள் என்பது சிறப்பு செய்தி.
எண்பது அடி உயர சிவாஜி கட் அவுட் மோகன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இயக்குனர் பி புள்ளையா அடிக்கடி சென்று கட் அவுட்டை பார்த்து நன்றாக வந்திருக்கிறதா என உறுதிப்படுத்திக் கொண்டார். படம் வெளியாகும் ஒரு வாரத்துக்கு முன்பே சித்ரா திரையரங்கில் கட் அவுட் வைக்கும் பணி ஆரம்பமானது. இரண்டு நாட்களாக சாரம் கட்டும் பணி நடைபெற்றது. கட் அவுட் பாதி உயரத்துக்கு வைத்துக் கொண்டிருக்கும் போது காவல்துறை இவ்வளவு பெரிய கட் அவுட் வைக்க அனுமதிக்க முடியாது என்று கூறி கட் அவுட் வைக்கும் பணியை நிறுத்திவிட்டார்கள். நகராட்சி ஆணையரிடம் முறையாக அனுமதி பெற்றிருக்கிறோம் என தெரிவித்தும் காவல்துறை கட் அவுட் வைக்க அனுமதி மறுத்துவிட்டது. மோகன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்த மோகனின் தந்தை கண்ணபிரான் பிரபாத் திரையரங்கில் பொது மேலாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவரிடம் இந்த தகவல் சென்றது. அவர் தனக்கு இருந்த தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி காவல்துறை அதிகாரிகளிடம் பேசி கட் அவுட் வைக்க அனுமதியை பெற்றுக் கொடுத்தார். ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சிவாஜியின் முழு உயர எண்பது அடி கட் அவுட் சித்ரா திரையரங்கு முன்பு கம்பீரமாக வைக்கப்பட்டது. கையில் விலங்குகள் கட்டப்பட்ட நிலையில் மேலாடை இன்றி சிவாஜி படம் கட் அவுட்டாக நின்ற காட்சி வானத்தில் ஓடி விளையாடும் மேகங்களுக்கு தடுப்பணை போல கீழிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரிந்தது. உலக வரலாற்றை புரட்டி பார்த்தால் முதன் முதலாக வைக்கப்பட்ட பிரம்மாண்டமான கட் அவுட் சிவாஜிக்கு வைக்கப்பட்ட வணங்காமுடி பட கட் அவுட்டாக அமைந்தது. பிரம்மாண்டத்தை பார்ப்பதற்கு மக்கள் கூட்டம் திரையரங்கு முன்பு தினமும் கூட ஆரம்பித்தது. வெளியூர் மக்களும் வந்து குவிய திரையரங்கு இருந்த பகுதியே மக்கள் வெள்ளத்தில் திணற ஆரம்பித்தது. கூட்டத்தை திரையரங்கு ஊழியர்களால் கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால் காவல்துறை நிரந்தரமாக திரையரங்கில் இருக்கும் சூழல் உருவானது. வணங்காமுடி திரைப்படம் கிரவுன் திரையரங்கில் நூறு நாட்களை கடந்தது. சிவாஜியை இழந்த திமுகவுக்கு சிவாஜியின் செல்வாக்கை உணர வைக்க வணங்காமுடியின் நூறாவது நாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட சிவாஜியின் நல விரும்பிகள் முடிவு செய்தார்கள். சிவாஜிக்கு இதுவரை கூடிய கூட்டம் திமுக என்ற கட்சி அடையாளத்தால் கிடைத்த அங்கீகாரம். திமுக அடையாளமின்றி சிவாஜி நடத்தும் விழா ஐயோ பாவமாகத்தான் இருக்கும் என திமுக கணக்கிட்டு காத்திருந்தது. விழா நடக்கும் நாளன்று கிரவுன் திரையரங்கு இருந்த பகுதியெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதத் தொடங்கியது. வெள்ளை கொடியில் சிவாஜியின் படத்தை போட்டு அந்த கொடியை கையில் பிடித்தபடி சிவாஜி ரசிகர்கள் குவிய ஆரம்பித்தார்கள். கொடியோடு வாருங்கள் என யாரும் கட்டளையிடாத போது ஆர்வத்தில் சிவாஜி ரசிகர்கள் அவர்களே ஒரு கொடியை உருவாக்கி திரண்டார்கள் என்றால் சிவாஜி ஆளுமையாக அரசியலிலும் இருந்தார் என்பதற்கான அடையாள பதிவாக அது அமைந்தது. சிவாஜி ரசிகர்கள் வெறியுடன் கூடியதை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை திணற ஆரம்பித்தது. சிவாஜியை அவருடைய வீட்டில் இருந்து திறந்த மகிழுந்தில் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். வரும் வழி எங்கும் கூட்டம் கடல் மணல் போல நிரம்பி இருந்தது. வானவேடிக்கை, மேளதாளம் என சிவாஜி ஒரு பேரரசரை போல அழைத்து வரப்பட்டார். அது திமுகவுக்கு கொடுத்த மறைமுகமான பதிலடி போல அமைந்தது.
எந்தவித அரசியல் அடையாளமும் இன்றி சிவாஜிக்கு கூடிய கூட்டம் திமுகவுக்கு பீதியை கிளப்பியது. சிவாஜி பின்னால் எப்படி இப்படி ஒரு கூட்டம் அலை மோதுகின்றது என ஆராய்ச்சியில் இறங்கியது திமுக. மக்களை பெற்ற மகராசி திரைப்படத்திற்கு திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து கொஞ்சம் சிவாஜி பக்கம் பார்வை திருப்பியிருந்த காங்கிரஸ் இயக்கம் வணங்காமுடி திரைப்பட வெற்றி விழாவுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திகைத்து தன் ஒட்டுமொத்த பார்வையையும் சிவாஜி பக்கம் திருப்பியது. கிரவுன் திரையரங்கில் நடைபெற்ற வெற்றி விழாவில் சிவாஜிக்கு ஆளுயர பணமாலை அணிவிக்கப்பட்டது. தமிழ் திரையுலகில் ஒரு நடிகருக்கு பணமாலை அணிவிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. வணங்காமுடி விழா சிறப்பாக நடைபெற உழைத்தவர்களில் ஏ கே வேலனுக்கு முதலிடம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வணங்காமுடி திரைப்படத்துக்கு நடந்த விழாவை மிகைப்படுத்துதலாக பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டு விட்டனவோ என்று கூட ஒரு சிலர் ஐயம் எழுப்பியிருந்தார்கள். ஆனால் வணங்காமுடிக்கு எடுக்கப்பட்ட விழா திரையுலகை மிரள வைத்தது என்பதுதான் உண்மை. ஆனால் வணங்காமுடி படத்திற்கு எடுக்கப்பட்ட விழா அன்று சிவாஜியின் எதிர்ப்பாளர்களாக இருந்தவர்களுக்கு ஒரு திகைக்க வைக்கும் அதிர்ச்சியாக அமைந்தது என்பதுதான் உண்மை.